அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ நம்ம ஒரு நீதி கதை பார்க்கலாம் வாங்க. இந்த கதையின் தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முயற்சி திருவினையாக்கும். இந்த தலைப்புக்கு வந்து நம்ம சொல்ல போகிற கதை எந்த அளவுக்கு ஒத்து போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம் வாங்க. என்ன ஆகுதுன்னா, ஒரு நாட்டில் வந்து ஒரு அரசன் வந்து போரில் வந்து தோல்வி அடைஞ்சிடறான். ஏன் அவன் தோல்வி அடைஞ்சான்னு பார்த்தீங்கன்னா, அவங்ககிட்ட வந்து அவனுடைய படை வந்து ரொம்ப சிறியதாக இருந்தது. அவனுடைய எதிர்த்து வந்த அரசனுடைய படை வந்து மிக பெரியதாக இருந்தது. அதனால் இவனால் வந்து ஜெயிக்க முடியல. அந்த ஜெயித்த அரசன் என்ன சொன்னான்னா, எந்த அரசன் வந்து தோற்று போனாரோ அவரை வந்து நம்ம கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டளையிடுறான். இதை கேட்ட உடனே இந்த அரசன் என்ன பண்ணுறான், ஓடி போயிட்டு ஒரு காட்டில் வந்து ஒளிஞ்சிக்கிறான். அவன் ஏன்டா நம்ம தோத்தோன்னு சொல்லிட்டு ஒரே மன வருத்தமாக இருக்கிறான். அந்த மன சோர்வில் அப்படியே அந்த குகைக்குள்ளே படுத்துக்கிட்டு யோசனையே இருக்கிறான். அப்படி பார்க்கும்போது அந்த அரசருடைய கண்ணில் வந்து ஒரு செயல் வந்து க தென்படுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலந்தி வந்து அவருடைய வலையை வந்து பின்னி கொண்டே இருக்குது. அரசன் வந்து அதை உத்து பார்த்துட்டே இருக்கிறான். என்ன ஆகுதுன்னா, அந்த சிலந்தி வந்து முதல்ல இந்த ஒரு கல்லுலேருந்து இன்னொரு கல்லுக்கு அவனுடைய வலையை வந்து பின்னிகிட்டே இருக்குது. ஆனால் அதனால் வந்து பின்ன முடியல, கீழே கீழே விழுந்துகிட்டே இருக்குது. ஒரு அஞ்சு முறை ஆறு முறை கிட்டத்தட்ட அது வந்து கீழே விழுந்துகிட்டே இருக்குது. ஆனால் அவனுடைய முயற்சி வந்து அது கொஞ்சம் கூட விடவே இல்லை. அது தொடர்ந்து கட்ட ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்படி பண்ணும்போது ஒரு முறை கடைசியாக வந்து நல்லபடியாக அதனுடைய கூண்டு வந்து அது பின்னி முடிச்சிடுது. அந்த சிலந்தி வந்து ஒரு அஞ்சு முறை ஆறு முறை வந்து கீழே விழுந்தாலும் அதனுடைய முயற்சியை வந்து அது கைவிடவே இல்லை. தொடர்ந்து முயற்சி செஞ்சுனே இருந்துச்சு. கடைசியில் வெற்றி அடைஞ்சிச்சு. இதை பார்த்த உடனே அரசருக்கு வந்து ஒரே ஆச்சரியம். என்னடா அது, இவ்வளோ சிறிய சிலந்தியே வந்து எத்தனை முறை தோல்வியுற்றாலும் அது விடாமுயற்சியில் வெற்றி பெற்றுச்சு. நான் ஒரு நாட்டின் அரசன், நான் ஒரே முறை தான் தோல்வி அடைஞ்சிருக்கேன். நான் ஏன் இந்த மாதிரி வந்து சோர்ந்து உக்காரணும்? நான் இந்த மாதிரி இருக்கக்கூடாது. மறுபடியும் போயிட்டு நான் வந்து அந்த அரசரை வந்து எதிர்த்து போரிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்புறான். அந்த காட்டில் கூண்டுலேருந்து வெளியே வந்தவொடனே அவன் நாட்டுக்கு போயிட்டு நல்ல சிறந்த வீரர்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு நல்ல சக்தி வாய்ந்த படையை வந்து உருவாக்குறான். உருவாக்கிட்டு அந்த அரசரை எதிர்த்து மறுபடியும் போருக்கு போகிறான். போருக்கு மட்டும் போனது இல்லாமல் போரில் வந்து வெற்றி அடைஞ்சு அவனுடைய நாட்டை மறுபடியும் திரும்ப பெற்றுறான். இதனால் வந்து அரசன் கற்றுக்கொண்ட நீதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முயற்சி திருவினையாக்கும். அதாவது நம்ம ஒரு முறை தோல்வி அடைஞ்சாலும் அதை என்னடான்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுடாமல் மறுபடியும் முயற்சி செய்து கொண்டே இருந்தால் கண்டிப்பாக நம்ம முயற்சிக்கு உண்டான பலன் வந்து என்றைக்கோ ஒரு நாள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா?